செய்தியாளர் ஆல்வின் வழங்க கேட்கலாம். ஆல்வின், முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு திருநெல்வேலியில புகழ்பெற்ற உச்சிஷ்ட விநாயகர் திருக்கோயில் என்பது அமைந்திருக்கிறது. ஆசியாவிலேயே ராஜகோபுரத்தோடு அமைந்திருக்கக்கூடிய உச்சிஷ்ட விநாயகர் திருக்கோயில்ல எப்போதும் விநாயகர் சதுர்த்தி என்று சிறப்பான வழிபாடுகள் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில இன்றைய தினம் அதிகாலை முதலே பல்வேறு வகையான சிறப்பு வழிபாடுகள் அந்த கோவிலில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏராளமான பக்தர்கள் காலை முதலே சிறப்பு வழிபாட்டிற்காக வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில இந்த விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பதினாறு வகையான அபிஷேகங்கள் என்பது விநாயகருக்கு செய்யப்பட்டு தீபாராதனை என்பது காட்டப்பட்டு வழிபாடு என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விநாயகர் சதுர்த்தியில பக்தர்கள் தொடர்ந்து வருகை தருவதனுடைய காரணமாக பக்தர்கள் பல்வேறு நேர்த்திக்கடனோடு வருகை தருகின்ற போது அவர்களினுடைய வேண்டுகோளுக்கு ஏற்றவாறான சிறப்பு வழிபாடுகள், சிறப்பு ஆராதனைகள் என்பதும் அங்கு நடைபெற்றுக் கொண்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. தொடர்ச்சியாக அந்த உச்சிஷ்ட விநாயகர் திருக்கோயிலுக்கு வருகை தரக்கூடிய பக்தர்களுக்கு காலை முதலே அன்னதானங்கள் என்பதும் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆண்டுதோறும் அங்கு உச்சிஷ்ட விநாயகர் திருக்கோயிலில் எப்போதுமே இந்த விநாயகர் சதுர்த்தி என்று மிகச்சிறப்பான வழிபாடுகளும் வருகை தரக்கூடிய பக்தர்களுக்கு சிறப்பான அனு உபசரிப்புகள் என்பது உணவு வழங்கப்பட்டு அந்த அன்னதானங்கள் என்பதும் நடைபெறும். அந்த வகையில இந்த ஆண்டும் இந்த உச்சிஷ்ட விநாயகர் திருக்கோயிலில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு சிறப்பு வழிபாடுகள் தொடர்ந்து வருகை தரக்கூடிய மக்களுக்கான உணவுகள் என்பது வழங்கப்பட்டு இந்த விநாயகர் சதுர்த்தி என்பது மிக உற்சாகமாக அங்கும் கொண்டாடப்பட்டு வருகிறது. திருநெல்வேலி மாநகரத்தை பொறுத்தவரையில பல்வேறு இடங்களிலும் இந்த விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு சிலைகள் என்பது வைக்கப்பட்டிருக்கிறது. அவற்றிற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்பதும் பிரத்யேகமாக மாநகர காவல்துறை செய்திருக்கிறார்கள். ஊரக பகுதிகளிலும் காவல்துறையினுடைய சார்பில் அச்சுறுத்தல் இருக்கக்கூடிய இடங்கள் என்று பல வகைப்படுத்தப்பட்டு இந்த விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பாதுகாப்பு என்பதும் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஆல்வின்.